Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்தி வந்து பொங்கலுக்கு 3 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி பொங்கலுக்கு 3 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாங்க. 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற படம் தான் பொங்கலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம கார்த்திக்கு. இந்த படத்தை செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ஆண்ட்ரியா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் இன்னொரு கதாநாயகி நடிச்சுக்காப்ல, நம்ம ரீமா சென்னு நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரெண்டாவது படமாக 2011ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 34வது வயசில் சிறுத்தை படம் தாங்க. சிறுத்தை படம் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சிவா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தில் நம்ம கார்த்திக்கு ஜோடியா வந்து தமனா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி. டிஎஸ்பி ரத்னவேல் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் ராக்கெட் ராஜா அப்படிங்கிற கேரக்டர்லையும் கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வித்யாசாகர் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் சந்தனம் வந்து காமெடி கேரக்டராக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள காமெடி எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்தியினுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படமாக 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் அலெக்ஸ் பாண்டியன் படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து அனுஷ்கா ஜெட்டி வந்து கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்திக் 2024வது வருஷம் வர 3 படங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்ல. இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாப்ல அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.